Welcome to Vaanathii's kitchen. வாங்க, இட்லி தோசைக்கு ஒரு சூப்பராக ஒரு சட்னி ரெடி பண்ணி காட்டுறேன். சௌச்சௌ காய் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பாதி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு வந்து தேங்காய், ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி புதினா, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, ஒரு சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒன்று, பெருசாக இருந்ததுன்னா பாதி எடுத்திங்கன்னா போதும். இது எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு துளி புளி வச்சு உப்பு வச்சு அரைச்சி தாளிக்கணும், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் சௌச்சௌ சட்னி சட்னி அட்டகாசமாக இருக்கும். புதினா இன்கேஸ் உங்கள்கிட்ட இல்லைனாலும் பிரச்சனையே கிடையாது, அது இல்லாமையே வந்து இது அரைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். புதினா கண்டிப்பாக வேணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? வானலில் எண்ணெய் வச்சுருக்கேன். வெங்காயம் காய் ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கிறேன். காய் கொஞ்சம் நேரம் வதங்கணும், அதனால் காய் வந்து வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு அப்புறம் வதங்காது, அதனால் ரெண்டையும் ஒன்றா போட்டுடுறேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கிறேன். பூண்டையும் போட்டுக்கிறேன். மீதி இருக்கிறது எல்லாத்தையும் வதக்கிட்டு புளி உப்பு வச்சு அரைக்கும் போது காட்டுறேன். காய் இது மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கட்டும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அது வதக்கிறதெல்லாம் கிடையாது, அப்படியே தாளிச்சிட வேண்டியது. அதனால் மேக்ஸிமம் வந்து காய் இதுலேயே நல்லா வதங்கிடணும், வதங்கி வெந்துடணும். ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு தக்காளி போட்டிருக்கோம், அதனால் இந்த ஒரு சின்ன துண்டு புளி போட்டால் போதும். தேவையான உப்பு போட்டுடுறேன். எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அரைச்சி தாளிச்சிடலாம். சௌச்சௌ சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அரைச்சிட்டு வந்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை வச்சு தாளிச்சிட்டேன். சூடான இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.